கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே இந்த காலவேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் உண்மையுள்ள தேவன். நாம் அவரை மாத்திர நம்பி, அவருடைய கிருபையை மாத்திர நம்பி வாழக்கூடிய வாழ்க்கையில் இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் நாம் காத்திருக்கிறதை, அவருடைய செயல்பாடுக்காக காத்திருக்கிறதை அறிந்திருக்கிற கர்த்தர் நிச்சயமாக நமக்கு அந்த எதிர்பார்த்திருக்கிற காரியங்களிலே, நாம் வேண்டிக் கொண்ட காரியங்களிலே, நாம் அவரிடத்தில் ஜெபித்து சொன்ன ஒவ்வொரு காரியத்தில் அவர் கரிசனையாக இருந்து நம்முடைய ஜெபத்தை கேட்டு நமக்கு நிச்சயமாய் நன்மையில அருள உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். எப்படி நாம் காத்திருக்கிறோமோ அதே போல கர்த்தரும் காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் நேரம் வர வேண்டும். அதை நாம் கானாவூர் கல்யாணத்தில் நாம் உணர்ந்து கொள்ள முடியும். கானாவூர் கல்யாணத்தில் திராட்சரசம் தீர்ந்து போக போகிறது என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை பதற்றத்தோடு சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்று சொல்லக்கூடிய இல்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, என் வேலை இன்னும் வரவில்லை என்று சொல்லக்கூடிய அந்த காரியத்தை சொன்னதை நாம் கேட்டிருக்கிறோம். கல்யாண வீட்டிலே இந்த திராட்சரசம் குறைந்தால் நெருக்கம் உண்டாகும் என்று சொல்லக்கூடிய காரியம் தெரிந்த ஒரு காரியம். ஆனால் நம்முடைய பதற்றத்துக்கு ஏற்றபடி கர்த்தர் செயல்பட மாட்டார். அவருடைய வேலையில் தான் அவர் நம்முடைய காரியங்களை செய்வார். ஆனால் அவர் செயல்பட்ட வேலையில் அங்கே திராட்சரசமானது குறைபட்டு காலியாய் போய்விடவில்லை, தீர்ந்து போகவில்லை. அது தொடர்ந்து கொடுக்கப்பட்டு கொண்டிருந்த நிலையில் தான் அது காணப்பட்டது. ஏன் நம்ம அவசரப்படுறோம் சில காரியங்களில், கர்த்தர் இதை நமக்கு செய்யணும் அப்படி சொல்லக்கூடிய காரியத்தில். ஆனால் கர்த்தருக்கு தெரியும் எந்த வேலையில் எப்போ செய்யணும் என்று சொல்லக்கூடிய காரியத்தை அவர் அறிந்திருக்கிறார். சரியான நேரத்தில் சொன்னபடி உங்களுக்கு இரங்கும்படி அவர் காத்து கொண்டிருக்கிறார். அவர் நீங்கள் எப்படி அவருக்காய் காத்து கொண்டிருக்கிறீர்கள், கர்த்தர் எனக்கு செய்யணும், கர்த்தர் எனக்கு செய்யணும், கர்த்தர் எப்படியாவது இந்த காரியத்தை எங்களுக்கு செய்யணும் அப்படி நீங்கள் காத்திருக்கிறது போலயே அவரும் உங்களுக்கு இரங்கும்படி காத்திருக்கிறார். உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். அவர் நீதியுள்ள தேவனாய் இருப்பதாலும் கிருபையுள்ள தேவனாய் இருப்பதனாலும் நான் வெட்கப்பட்டு போகும்படியாய் விடமாட்டார். நிச்சயமாக வேண்டிய ஒத்தாசையை நிறைவேற்றி கொடுத்து அவர் காத்திருந்த நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் சொல்லும்படியான மகிமையான காரியத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். ஒருவேளை நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய குடும்ப தேவைகளை மத்தியில் ஒரு எதிர்பார்ப்போடு காத்திருக்கலாம். பிள்ளைகளோட படிப்பு காரியம், திருமண காரியம், ஒரு வீடு கட்டுகிற காரியம், கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் காத்திருந்து ஜெபித்து கொண்டிருக்கிற காரியத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நிச்சயமாய் சரியான வேளையில் உங்களுக்கு ஒத்தாசை செய்து அவர் காத்திருந்த நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி மற்றவர் சொல்ல முடியாது. அனைவரும் அவருக்கு காத்திருக்க அனைவரும் பாக்கியவான்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்காக காத்திருந்தாங்கப்பா அந்த குடும்பம், கர்த்தர் நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டார் என்று சொல்லி சொல்ல முடியாத காரியத்தை செய்வார். எனவே இந்த விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. நாங்கள் எப்படி உமக்காக காத்திருக்கிறோமோ அதே போல் நீரும் எங்களுக்கு இறங்கும்படியாய் காத்திருக்கிற தேவன் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது. கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறதை நீர் அறிந்திருக்கிறதுனாலே மனதுருக்கமும் நீதியுள்ள தேவன் எங்களுடைய காரியத்தில் நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி, ஒருவேளை அவசரம் எங்களை உந்தி தள்ளி கொண்டிருந்தாலும் எங்கள் வாழ்க்கையில கர்த்தாவே சரியான நேரத்தில் எங்கள் தேவைகளை சந்தித்து நாங்கள் உமக்குள்ளாக சந்தோஷப்படும்படியாக, மற்றவர்கள் பார்த்து இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட சொல்லும்படியாக எங்கள் காரியங்களை நீர் நிறைவேற்றி கொடுக்கிற தேவனாயிருப்பக்கா ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்படியே இந்த காலவேளையில் உம்முடைய பிள்ளைகள் எந்த காரியத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்களோ அந்த காரியங்களெல்லாம் அறிந்திருக்கிற தேவன் நீரும் அவர்களுக்கு செய்யும்படி அந்த காரியங்களை நிறைவேற்றும்படி காத்துக்கொண்ட தேவன் அவர் வாழ்க்கையில கர்த்தாவே அவர் எண்ணி இருக்கிற காரியங்களை நிறைவேற்றி கொடுத்து மகிழ்ச்சியாக்கிடலாம், சந்தோஷமாக்கிடலாம் கர்த்தாவே, ஆசீர்வத்திலும் இயேசுவின் நாமத்துக்கு நல்ல பிதாவே, ஆமென். எப்படி நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீங்களோ அதே போல் கர்த்தரும் உங்களுக்கு அற்புதத்தை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். The time is the matter. நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு அதிசயத்தை செய்வார். God bless you.